திருச்சி மார்க்கெட் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை மற்றும் சாபிரா பி பள்ளிவாசல் நிர்வாகம் இணைந்து நடத்தும் ஹாஜிகள் வழியனுப்பு விழா. திருச்சி சாபிரா பள்ளிவாசலில் ஹாஜிகள் வழி அனுப்பு விழா எஸ் ஷான் பாஷா சாஹி முத்தவல்லி சாபிராபி பள்ளிவாசல் அவர்கள் தலைமையில் மார்க்கெட் வட்டார உலாமா பெருமக்கள் மற்றும் சாபிராபி பள்ளிவாசல் நிர்வாகிகள் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக மௌலவி ஹாபில் அல் ஹாஜ் டி.கே. முகமது யூசுப் மன்பசு தலைமையில் இமாம் அமீர் மஸ்ஜித் திருச்சி வழிகாட்டு குழு உறுப்பினர் திருச்சி மாவட்ட ஜமாத் உலாமா சபை ஹஜ்ஜின் விளக்கங்களும் வழிகாட்டுதல் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார்கள். குர்பானியும் அதன் சட்டங்களும் என்ற தலைப்பில் மௌலவி ஹாபில் எம்.எஸ். சஃபி அகமது தாவூத் அவர்கள் உரையாற்றினார்கள். இதில் ஏராளமான ஹாஜிகள் கலந்து கொண்டனர். இறுதி நிகழ்வாக மௌலவி சஃபீர் அகமது புகாரி நன்றி உரையாற்றினார்கள். வந்திருந்த ஹாஜிமார்கள் அனைவருக்கும் தர்கா இலியாஸ் தேநீர் கொடுத்து உபசரித்தார்கள். இறுதியாக துவா ஓதப்பட்டு அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. திருச்சி செய்தியாளர் பஷீர்.
اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. ربنا تقبل منا ما كان صالحا وأصلح لنا ما كان فاسدا. اللهم بارك لنا في معيشتنا برحمتك يا أرحم الراحمين. ربنا اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم لا
வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. திருச்சி மார்க்கெட் வட்டார ஜமாஅத் உலமா சபையின் சார்பாக குர்பானி விளக்க உரையும் ஹாஜிமார்களுடைய வழியனுப்பு நிகழ்ச்சியும் சாபிரா பள்ளிவாசல் மதுரை ரோடு ஜமாத்தின் இணைந்து செயல்பட்ட இந்த விழாவிற்கு அதிகமான பேர்கள் கலந்து கொண்டார்கள், ஹாஜிகள் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு செயல்முறை விளக்கங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அது ஒரு மக்களுக்கு மத்தியில் ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த செயல்பாடு செய்யப்பட்டது. அவர்களுக்காக வேண்டியும் எல்லாருக்கும் பிரார்த்தனை செய்தார்கள். இந்த பிரார்த்தனையில் பங்கு கொண்ட அத்தனை பேர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பள்ளிவாசலின் சார்பாகவும் திருச்சி மார்க்கெட் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் ஜல்லிஷானு தாலா இந்த பாக்கியத்தை இங்கு வந்தவர்களுடைய குடும்பத்தார்கள் அத்தனை பேருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னைக்கு சனிக்கிழமை நம்முடைய சாபிரா பள்ளிவாசல்ல மகரிபில் இருந்து இஷா வர ஹாஜிகள் வழியனுப்பு விழா, குர்பானி மசாயிலுடைய அரங்கம் நடந்தது. மக்கள் எல்லாமே பெருந்திரளாக கலந்து கொண்டார்கள். ஹாஜிகளுடைய பயணம் லேசாகிறதுக்காக வேண்டி, அவங்களுடைய ஹஜ்ஜு கபூலாகிறதுக்காக வேண்டி எல்லாம் துவா செஞ்சாங்க. ஹாஜிகளும் அங்கே போய் நபிசுல்லாஸ் அவங்கள்ட்ட நாங்கள் உங்கள் சார்பாக சலவாத் சொல்லுவோம், சலாம் சொல்லுவோம், உங்களுக்காண்டி துவா செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ் தாலா இந்த ஹாஜிகளுடைய துவாவையும் அவங்களுடைய ஹஜ்ஜையும் கபூல் செய்வானாக. நம்ம எல்லாருக்குமே மூத்துக்கு முன்னால் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய ஜியாரத்துடைய நசீபை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.